அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிம் ஜங்குனின் உத்தரவுக்காக காத்திருக்கக்கூடிய வடகொரியா இராணுவம் இந்த நாட்டை அழிப்பதாக சபதத்தை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 140 கிலோ உடல் எடையால் பாதிக்கப்பட்டிருக்காரா வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன். இது தொடர்பாகவும் பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பின்னணி என்ன, இது குறித்த முழுமையான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிம் ஜங்குனின் உத்தரவுக்காக காத்திருக்கக்கூடிய வடகொரியா இராணுவம் இந்த நாட்டை அழிப்பதாக சபதம் மேற்கொண்டிருக்காங்க. அதாவது அதிபர் கிம் ஜாங் முன்னிலையில் வடகொரிய இராணுவ படை எதிரிகளை அழிப்பதாக சபதம் செய்திருக்கு. பொதுவாக ஒவ்வொரு நாட்டின் இராணுவமும் தங்கள் எதிரிகளை எதிர்கொள்ள எப்போதுமே தயாராக இருக்கும். ஆனால் வடகொரிய இராணுவம் எதிரிகளை அழிப்பதாக சபதம் செய்திருக்கு. இந்த நாட்டு இராணுவ படை அதிபர் கிம் ஜாங்கின் உத்தரவுக்காக மட்டுமே காத்திருக்காங்க. கொரிய போரின் ஆண்டு நிறைவையொட்டி எதிரிகளை முற்றிலும் அழிப்போம், இதற்காக நாங்கள் சபதம் செய்திருக்கோம் அப்படின்னு கிம் ஜாங்கின் இராணுவம் சொல்லியிருக்கு. Colonel Ri and Ryong, lieutenant commando அப்படின்ற மாதிரியான உள்ளிட்ட நாட்டினுடைய அனைத்து இராணுவ அதிகாரிகளும் கிம் ஜங் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டதாக வடகொரியாவின் KCNA செய்திகள் தெரிவிக்கிறாங்க. அப்போது அமெரிக்கா மற்றும் தென் கொரியாவுக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்னு எச்சரித்தும் இருக்கு. உண்மையில அமெரிக்காவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையில ராஜதந்திர உறவுகள் கிடையாது. வடகொரியா அணு ஆயுதங்களை தயாரிக்க கூடாது அப்படின்னு அமெரிக்கா விரும்புகிறாங்க. கிம் ஜாங் அமெரிக்காவின் ஒரு வார்த்தையை கூட ஏற்க தயாராக இல்லை. இவ்வாறான சூழ்நிலையில யார் அமெரிக்க அதிபராக வந்தாலும் அமெரிக்காவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையிலான உறவு நீண்ட காலத்திற்கு மேம்பட போவதில்லை அப்படின்னு ஊகிக்கப்படுகிறது. அமெரிக்கா போரை தூண்ட முயற்சிப்பதாகவும் அமெரிக்கா அணு ஆயுத போரை விரும்புவதாகவும் வடகொரியா குற்றம் சாட்டியும் இருக்காங்க. இது நடந்தா வடகொரிய அதிபர் கிம் சிறிதும் தாமதிக்காம எதிரியை அழிக்க உத்தரவிட நேரிடும். வடகொரியாவுடனான இந்த வகையான சர்ச்சை 70 ஆண்டுகளாகவே இருக்கிறது. கொரிய போரின் போது 1953வது ஆண்டு ஜூலை 27 வடகொரியா அமெரிக்கா மற்றும் சீனாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. ஆனால் போர் 3 ஆண்டுகளுக்கு பிறகு முடிவுக்கு வந்திருக்கு. வடகொரியா இந்த நாள் வெற்றி தினமாக கொண்டாடுறாங்க. ஆனால் தென்கொரியா இந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இந்த நிலையில நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாய்ட் ஆஸ்டின், ஜப்பானின் பாதுகாப்பு அமைச்சர் மினோரோ கிஹாரா மற்றும் தென்கொரியாவின் ஷின் வோன் சிக் ஆகியோர் டோக்கியோவில் சந்தித்திருக்காங்க. அப்போது மூன்று நாடுகளும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் நோக்கம் கொரிய ஏவுகணைகளின் எச்சரிக்கை தரவுகளை பயன்படுத்துவதாகும். மேலும் மூன்று நாடுகளுக்கும் போர் பயிற்சிகளை நடத்தும். இப்போது வடகொரியாவின் சர்வதிகாரிகள் இந்த விஷயத்தால எரிச்சல் அடைந்திருக்காங்களாம். இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னின் உடல் எடை அதிகரித்து உடல் பருமன் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளான இரத்த அழுத்தம், நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறதால வெளிநாடுகளில் இருந்து புதிய மருத்துவர்களை அவரது அதிகாரிகள் வரவழைக்க முயற்சிப்பதாக தென்கொரிய உளவுத்துறை அதாவது ஜூலை 29ஆம் தேதி தெரிவித்திருக்கு. தற்போது 40 வயதாகும் கிம் ஜாங் உன் அதிக குடிப்பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம் கொண்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவருக்கு முன்னர் வடகொரியாவை ஆட்சி செய்த இவரது தந்தை மற்றும் தாத்தா ஆகியோர் இதய கோளாறு காரணமாக உயிரிழந்ததும் குறிப்பிடத்தக்கது. 5 அடி 7 அங்குலம் உயரமுள்ள கிம் முன்னதாக 140 கிலோ உடல் எடை கொண்டிருந்ததாகவும் கடந்த 2021வது ஆண்டு அதிக அளவில் எடை குறைந்து காணப்பட்டதாகவும் அவரை தொடர்ந்து கண்காணிப்பவர்கள் சொல்றாங்க. ஆனால் அண்மையில் வெளியான ஒரு காணொளியில் அவரது எடை மீண்டும் அதிகரித்து காணப்படுவதாக கூறப்படுது. தென்கொரிய உளவுத்துறை நிறுவனமான தேசிய புலனாய்வுத்துறை அரசு பிரதிநிதிகள் முன்னிலையில் தெரிவித்த தகவலின்படி கிம்மின் உடல் பருமன் 140 கிலோ வரை உயர்ந்திருக்கலாம் அப்படின்னு அவருக்கு இதய கோளாறுகள் இருக்க அதிக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்திருக்காங்க. வெளிநாடுகளிடம் இருந்து புதிய மருந்துகளை பெற வடகொரிய அதிகாரிகள் முயற்சிப்பது குறித்த தகவல்கள் கிம்மின் உடல்நிலை மோசமாக இருப்பதை உறுதிப்படுத்துவதாக தென்கொரிய உளவுத்துறை தெரிவித்திருக்கு. உலகின் மிக ரகசியமான நாடுகளில் ஒன்றான வடகொரியா குறித்தும் அதிபர் கிம் ஜாங் உன் குறித்தும் வெளியாட்கள் அறிய முயல்வது மிக கடினமான ஒன்று. ஆனால் அதில் தென்கொரிய உளவுத்துறை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டிருக்காங்க. மேலும் கிம்மின் உடல்நிலை வடகொரியாவிற்கு வெளியே பெரிதும் விவாதத்திற்குள்ளான விஷயமாக மாறியிருக்கு. இதில் அமெரிக்கா மற்றும் எதிரி நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்த வடகொரியா வைத்திருக்கும் அணு ஆயுதங்கள் மற்றும் ஆட்சியை நிர்வகிக்க அடுத்த ஆட்சியாளராக யாரையும் கிம் அறிவிக்கவில்லை அப்படிங்கிறதும் அடங்கும். கிம்மின் மகளாக அறியப்படும் கிம் ஜூ ஏ பொது நிகழ்ச்சிகளில் 2022 முதல் அவ்வப்போது கிம்முடன் தோன்றியிருக்காங்க. 10 அப்படி இல்லைனா 11 வயது என கூறப்படும் அவர் மீது கிம்முக்கு அதிக பாசமும் மரியாதையும் இருக்கிறதாகவும் அரசு நிகழ்ச்சிகளில் பெரும்பாலும் அவரது மகளும் உடன் வருவதாலும் அவரை வாரிசாக அறிவிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்களும் வெளியாகி வருது. அது மட்டும் இல்லாமல் தனக்கு பிறகு, அதாவது டீனேஜ் மகளை தயார்படுத்தக்கூடிய வடகொரியா அதிபர் கிம் ஜாங் அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகி வருது. வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் தனது டீனேஜ் வயது மகள் கிம் ஜூ வேயவை தனக்கு பிறகு அதிபர் பதவியில் அமர்த்துவதற்கான ஏற்பாடுகள் செய்து வருவதாக தென்கொரிய புலனாய்வு அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்குங்க. NIS எனப்படும் தென்கொரிய புலனாய்வு அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்ல வடகொரியாவின் அடுத்த அதிபர் பதவிக்கான வாரிசாக மகளை அறிவிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. கிம் ஜூ ஏவின் அதிகாரப்பூர்வ வயது இதுவரைக்கும் வெளியாகாத நிலையில் அவருக்கு ஏறத்தாழ 12 வயது இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. அண்மையில் தந்தை பங்கேற்ற சில அரசு நிகழ்ச்சிகளில் அவரது மகளும் பங்கேற்றிருந்தார். குறிப்பாக இராணுவம் தொடர்பான நிகழ்ச்சிகளில் அதிகம் கிம் ஜாங் உன் தனது மகளுடன் பங்கேற்றிருந்தது புகைப்படங்கள் வாயிலாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. கிம் ஜாங்கின் மகள் பங்கேற்ற பெரும்பாலான நிகழ்ச்சிகள் வடகொரிய நாட்டின் இராணுவ பயிற்சி போன்றவையாகவே அமைந்திருந்ததாக ABC செய்தி வெளியிட்டிருக்காங்க. இதுவும் தென்கொரிய புலனாய்வு அமைப்பு வெளியிட்ட தகவலும் கிட்டத்தட்ட பொருந்தி போயிருக்கு. அந்த நாட்டு அரசு ஊடகமும் கிம் ஜாங் உன் மகளை வழிகாட்டுவதற்கு மிகச்சிறந்த நபர் என அடையாளப்படுத்துறாங்க. இதுவும் வடகொரிய அதிபர் பதவிக்கான அடுத்த வாரிசாக இவரை உறுதி செய்யும் தகவலாகவே அமையுது. இதனுடன் இவ்வளவு விரைவாக வடகொரிய அதிபர் பதவிக்கான அடுத்த நபரை தேர்வு செய்ய காரணம் கிம் ஜாங் உன்னின் உடல்நிலைதான் அப்படின்னு கூறப்படுது. அவர் அதிக உடல் எடையுடன் இருக்கார். கிட்டத்தட்ட 140 கிலோ எடை இருக்கிறதாகவும் இது இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கருதப்படுது. இவரது தந்தை மற்றும் தாத்தா இருவருமே இதய நோயால தான் மரணமடைந்திருக்காங்க. இவருக்கும் 30 வயது முதலே நீரிழிவு மற்றும் உயர் ரத்த அழுத்தம் இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வடகொரியாவின் அதிபராக விளங்கி வரும் கிம் ஜாங் உன் நாட்டின் அடுத்த அதிபராக தனது 12 வயது மகளை அறிவிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருது. வடகொரியாவில் கடந்த 2011ஆவது ஆண்டு முதலாக அதிபராக இருந்து வருபவர் கிம் ஜாங் உன். கடந்த 13 ஆண்டுகளுக்கும் மேலாக கிம் ஜாங் உன் ஆட்சி நடந்து வரக்கூடிய நிலையில அணு ஆயுத சோதனைகள், ஏவுகணை சோதனை அப்படின்னு பலவற்றை நடத்தி தொடர்ந்து அருகில் இருக்க தென்கொரியா, ஜப்பான் நாடுகளை அச்சுறுத்தி வந்துட்டு இருக்கிறது வடகொரியா. இதனால் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பொருளாதார தடை விதித்த போதும் அதை புறம் தள்ளிவிட்டு தொடர்ந்து இது போன்ற செயல்பாடுகளில் வடகொரியா ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக கிம் ஜாங் உன் வெளியே நடமாடுவதே குறைந்திருக்கு. கடந்த 2022வது ஆண்டுல கிம் ஜாங் உன் அரசு நிகழ்ச்சிகளில் கூட கலந்து கொள்ளாத நிலையில அவர் இறந்துவிட்டதாகவும் அவரது சகோதரி தான் அனைத்தையும் நிர்வாகம் செய்து வருவதாகவும் கூட தகவல்கள் பரவி வந்தது. ஆனால் சில மாதங்கள் கழித்து கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் பங்கேற்று யூகங்களை உடைத்தார் கிம் ஜாங் உன். ஆனால் அவர் உடல்நிலையில் ஏதோ கோளாறு உள்ளது என்றும் அதனால தான் எப்போதாவது மட்டும் வெளியே தலை காட்டுகிறாரு அப்படின்னும் சொல்லப்பட்டது. இதனால வடகொரியாவுக்கான அடுத்த அதிபரை தயார் செய்யும் நடவடிக்கையில் இறங்கியும் இருக்கிறாரு கிம். இது போன்று வேறு யாரும் இல்லை, கிம் ஜாங் உன்னின் 12 வயது மகள் கிம் ஜூ ஏ தான். சமீப காலமாக தனது அரசு முறை சந்திப்புகள், பயணங்கள் அனைத்திலையுமே தனது ஆசை மகள் கிம் ஜூவை அழைத்து செல்கிறாராம் அவர்.